நாட்டுப்புற கலை மீது கொண்ட ஈடுபாட்டால் தனது சொந்த முயற்சியால் மட்டுமே ஆசிரியராகி பிறகு அனைவரின் அன்பையும் ஆதரவையும் பெற்று வளர்ந்து வருகிறார். பெண் தலைமையிலான ஒரு குழுவினையே உருவாக்கி முதல் பெண் வள்ளி கும்மி ஆசிரியர். கலை மீது கொண்ட ஈடுபாட்டால் குழந்தையை இடுப்பில் வைத்துக் கொண்டே பயிற்சி அளித்து தனது குடும்பத்தோடு சேர்ந்து பாரம்பரிய கலையை வளர்த்து வருகிறார். அவருக்கு இவ்விருதினை வழங்குவதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். அவரை பற்றிய குறும்படம் இப்பொழுது.
தமிழச்சி தாரணி அவர்கள் தனது 14வது வயது முதல் நாட்டுப்புற கலை மீது ஈடுபாடு கொண்டார். பாரதியார் பல்கலைக்கழகத்தில் முதுகலை விலங்கியல் துறையில் பட்டம் பெற்றவர். மேலும் டிப்ளமோ இன் யோகா BEd பட்டப்படிப்பு முடித்தவர். சிலம்பாட்டம், காவடி ஆட்டம், சூரர்பாட்டம் முதலிய கலைகளில் கலை வல்லுநராகவும் உள்ளார். பெண் தலைமையிலான ஒரு குழுவினையே உருவாக்கிய முதல் பெண் வள்ளிக்கும்மி ஆசிரியர். இவர் ஸ்ரீ கமலா பாரதி விருது, பாரத் சேவக் சமாஜ் விருது, சிறந்த கவிஞர் விருது, இயற்கை கவிஞர் விருது, பாரம்பரிய கலை காப்பாளர் விருது முதலியவற்றை பெற்றுள்ளார். கடந்த பிப்ரவரி 4 அன்று கொங்குநாடு கலைக்குழு சார்பில் 16,000 பெண் கலைஞர்கள் வள்ளிக்கும்மி ஆடி கின்னஸ் சாதனை நடைபெற்றது. இதில் 4000க்கும் மேற்பட்ட பெண் கலைஞர்களை உருவாக்கி இருப்பதிலேயே அதிகப்படியான கலைஞர்களை இவ்வுலக சாதனையில் பங்கேற்க வைத்த பெருமை இவரையே சாரும். 7 கல்லூரிகளில் மாணவர்களுக்கு வள்ளிக்கும்மி பயிற்சி அளித்து அரங்கேற்றம் செய்துள்ளார். இவரது தலைமையில் 95க்கும் மேற்பட்ட குழுக்களும் 200க்கும் மேற்பட்ட வள்ளிக்கும்மி நிகழ்வுகளையும் நடத்தியுள்ளார். கனடாவில் இணைய வழியில் பயிற்சி அளித்து அரங்கேற்றம் செய்துள்ளார். எங்களது 50வது நிகழ்வினை திருச்செந்தூர் கடற்கரையில் நிகழ்த்தினோம். விவசாயிகள் போராட்டம், உலகமெங்கும் பக்தர்கள் சேவா சங்கம், காங்கேயம் காளைகள் பற்றிய விழிப்புணர்வுக்காக கால்நடை ஆராய்ச்சி மையத்தில் வாசிக்கும் விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக புத்தக திருவிழாவில் கும்மி நடனம் நடத்தியுள்ளோம். ஹோமியோபதி, சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, யோகா மற்றும் இந்திய மருத்துவம் முதலான மருத்துவ முறைகள் பற்றிய விழிப்புணர்வு நிகழ்வினை நடத்தி கலை பண்பாட்டுத்துறை மூலமாக எங்களுடைய குழு தேர்வு செய்யப்பட்டது. குழந்தையை இடுப்பில் வைத்துக் கொண்டே பயிற்சி அளித்து தனது குடும்பத்தோடு சேர்ந்து பாரம்பரிய கலையை வளர்த்து வருகிறார்.
கொங்கு சாதனையாளர் கலாச்சார பாதுகாப்பாளர் விருதை பெற திருமதி தாரணி அவர்களை அன்போடு மேடைக்கு அழைக்கின்றோம். தாரணி அவர்களுக்கு சான்றிதழை தென்சேரி ஆதீனம் சீர்வலசீர் முத்து சிவராமசுவாமி அடிகளார் அவர்கள் வழங்குவார்கள். விருதை டாக்டர் பழனி ஜி பெரியசாமி அவர்கள் வழங்குவார்கள். பொன்னாடையை திரு பொன்னுசாமி அவர்கள் அணிவித்து மரியாதை செய்வார்கள்.